கிருஷ்ணகிரியில் தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு மாணவிகளுக்கு Albendazole மாத்திரை வழங்கும் பணியை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் எம்எல்ஏ மதியழகன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய குடற்புழு நீக்க தினத்தை முன்னிட்டு மாணவிகளுக்கு Albendazole மாத்திரை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் பர்கூர் எம்எல்ஏ மதியழகன் ஆகியோர் மாணவிகளுக்கு Albendazole மாத்திரைகளை வழங்கினர். தொடர்ந்து தேசிய குடற்புழு நீக்க தின உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். இந்த முகாம் மூலம் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் ஏழு லட்சத்து பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு நபர்களுக்கு Albendazole மாத்திரைகள் வழங்கப்படுகிறது. மேலும் இன்று விடுபட்ட குழந்தைகளுக்கான முகாம் வருகின்ற பதினேழாம் தேதி மீண்டும் நடைபெறவுள்ளது.